பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபீனா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். அன்புக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, உயன்வத்தை கிராமத்திலே நாங்கள் பல முயற்சிகளுக்கு மத்தியில் விவசாய சங்கத்தின் ஊடாக உங்களுக்கு முன்பு 2023ஆம் ஆண்டு அடிக்கல் நாட்டு விழாவில் ஆரம்பிக்கப்பட்ட எமது வைத்திய நிலையத்தின் இரண்டாவது கட்டிட வேலையின் தோற்றத்தை இந்த காணொளியின் மூலம் நீங்கள் பார்த்து கொள்ள முடியும். அல்லாஹ்வின் அருளால் இதற்காக நாங்கள் பல முயற்சிகள் செய்து இந்த வேலை அபிவிருத்தி வேலை திட்டத்தை மிகவும் அழகான முறையில் எல்லோருடையும் ஒத்துழைப்போடு செய்து முடித்துள்ளோம். இன்ஷா அல்லாஹ் இன்னும் 15 நாட்கள் இல்லாவிட்டால் ஒரு மாதம் அளவில் இதன் சம்பூர்ணமாக வேலை திட்டங்கள் முடிந்து அரசாங்கத்துக்கு கையளிக்கும் வைபவத்தை கொந்தராத்துக்காரர்கள் வழங்கி வைப்பார்கள். எனவே இது விடயமாக நாங்கள் எல்லோரும் எடுத்துக்கொண்ட முயற்சி அல்லாஹ்வின் அருள் கொண்டு நடைபெற்று முடிந்துவிட்டது. இதனுடைய பலாபலன்களை எமது மக்களும் அந்நிய சகோதரர்களும் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை வழங்கிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். நாங்கள் இந்த விடயத்தில் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து எதிர்காலத்தில் இதன் உயர்ச்சிக்காக நாங்கள் முயற்சி செய்வதோடு இன்னும் பல அபிவிருத்தி திட்டங்களை செய்வதற்கு அல்லாஹ் அருள் புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, இந்த காணொளியை பார்த்து எமது பில்டிங், எமது கட்டிடத்தின் தோற்றங்களை நீங்கள் பார்த்து கொள்ள முடியும் என்பதை கூறிக்கொள்வதோடு, நாங்கள் எல்லோரும் இந்த விடயத்தில் அல்லாஹ்வுக்கு நன்றியுடையவர்களாகவும் எமது கிராமத்தின் இன்னும் பல அபிவிருத்தி திட்டங்களை செய்வதற்கு அல்லாஹ் கிருபை செய்ய வேண்டும் என்று நான் அல்லாஹ்விடம் பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். எங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் நற்கிருபை செய்ய வேண்டும். நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையுடன் வாழ வேண்டும். நாங்கள் பொறாமை மற்றும் எல்லா விஷயங்களையும் விட்டு எமது கிராமத்தின் உயர்ச்சிக்காக மேலும் மேலும் உழைப்போம். இன்ஷா அல்லாஹ் இந்த கட்டிடத்தின் திறப்பு விழா வைபவத்தில் நாங்கள் எல்லோரும் ஒன்றுபடுவோம் என்று கூறிக்கொண்டு எனது கூறிக்கொள்வதோடு, என்னோடு இதுவரையிலும் இந்த கட்டிட வேலைகளுக்காக முன்னின்று வைத்த எமது விவசாய சங்கத்தின் எல்லா அங்கத்தவர்களையும், மேலும் எமது சங்கத்தின் முன்னாள் தலைவர் அல்ஹாஜ் ILM Shahabdeen Hajar அவர்களை நான் ஞாபகப்படுத்திக் கொள்வதோடு, எமது விவசாய சங்கத்தின் பொருளாளராக இருந்து என்னோடு கடைசி வரையிலும் ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் கலந்து கொண்டு சிறப்பித்த எமது பொருளாளர் அத்தாஸ் ஹிஷாம் அவர்களை நான் இந்த இடத்தில் நன்றியுடன் பாராட்டிக் கொள்கின்றேன். அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் அருள் புரிய வேண்டும் என்று கேட்டு எனது இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.